வாழ்த்துக்கள். வரவேற்புரை நல்க வருகிறார் மாவட்ட தலைவர் கவிஞர் ராசி பன்னீர்செல்வம் அவர்கள். பம்பையாட்டம் குழுவினருக்கு மிக்க நன்றி.
எழுச்சியோடும் மகிழ்ச்சியோடும் திரண்டிருக்கிற புதுக்கோட்டை மாநகர மற்றும் சுற்றுவட்டார கலை ஆர்வலர்களை வணக்கத்துடன் வரவேற்கிறோம். தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் கலைஞர்கள் சங்கம் ஐம்பது ஆண்டுகள் கண்ட ஒரு பொன்விழா அமைப்பு. இந்த இன்று இன்றைக்கு நடத்தி கொண்டிருக்கிறோமே இந்த கலையிரவு, இந்த வடிவம்தான் தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் கலைஞர்கள் சங்கத்தினுடைய தனித்த அடையாளமாக இருக்கிற ஒரு வடிவம். அதை நாம் இங்கு நடத்தி கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு இருக்கிற கார்ப்பரேட் நிறுவனங்களின் வணிக காட்சி வலைகளுக்குள் சிக்கியிருக்கிற சூழ்நிலையில் இந்த மண்ணின் கலைகளை, ஆதிக்கலைகளை, மக்கள் கலைகளை பரவலாக்க வேண்டும் என்கிற நோக்கத்தோடு தான் தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் சங்கம் இந்த கலையிரவு என்ற வடிவத்தினை கையில் எடுத்து நாம் செய்து கொண்டிருக்கிறோம். புதுக்கோட்டை மாவட்டத்தை பொறுத்தவரை கொஞ்சம் இடைவெளிக்கு பிறகு நாம் இன்றைக்கு இந்த நிகழ்ச்சியை நடத்துகிறோம். கலையிரவு நடத்துகிறோம் என்று சொன்ன உடனேயே இருகரம் கூப்பி நாங்கள் காட்டிய உற்சாகத்தை விட பல மடங்கு உற்சாகத்தை இந்த புதுக்கோட்டை பேராளுமைகள் தந்திருக்கிறார்கள் என்பதை நன்றியோடு இங்கு நாங்கள் கூறிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். அது அந்த அந்த நன்றிகளுக்குத்தான் முதல், பிறகுதான் வரவேற்பு என்கிற அடிப்படையிலே வருகை தந்திருக்கிற வருகை தர இருக்கிற ஆளுமைகளை வரவேற்கும் நேரம். இந்த நிகழ்வினுடைய நிகழ்வினுடைய தலைவராக இருந்து தலைமையேற்று முழு வடிவத்தையும் வடிவமைத்து அல்லும் பகலும் எங்களோடு ஒத்துழைத்து நடத்தி கொண்டிருக்கிற மேனாள் சாகித்ய அகாடமியினுடைய ஆலோசனை குழு உறுப்பினர் தமிழ்ச்செம்மல் தங்கமூர்த்தி அவர்களை வரவேற்க கடமைப்பட்டிருக்கிறோம். அடுத்து தமிழ்நாடு கனிம வளத்துறை அமைச்சர் அவர்கள் இங்கு வருகை தர இருக்கிறார்கள். ஐயா அவர்களை அன்போடு வரவேற்க கடமைப்பட்டிருக்கிறோம், வரவேற்கிறோம். பிற்படுத்தப்பட்ட நலத்துறை அமைச்சர் இங்கு வருகை தர இருக்கிறார்கள். அவர்களை மிகுந்த பணிவோடு நாம் வரவேற்கிற கடமைப்பட்டிருக்கிறோம். தமிழ் கவிதை வரலாற்றில் தனக்கென ஒரு தனி முத்திரையை பதித்திருக்கிற கவிச்சுடர் கவிதை பித்தரான் அவர்கள் இங்கே வருகை தர இருக்கிறார்கள். அவர்களை அன்போடு வரவேற்கிறோம். கந்தர்வகோட்டை தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் தோழர் எம் சின்னத்துரை அவர்கள் இங்கே வருகை தந்திருக்கிறார்கள். அவர்களை அன்போடு வரவேற்கிறோம். புதுக்கோட்டை சட்டமன்ற உறுப்பினர் வை முத்துராஜா அவர்கள் இங்கே வருகை தர இருக்கிறார்கள். அவர்களை வரவேற்கிறோம். அரசு வழக்கறிஞர் செல்லப்பாண்டியன் அவர்களை இங்கு வரவேற்க கடமைப்பட்டிருக்கிறோம். மேனாள் மாநிலங்களவை உறுப்பினர் எம் எம் அப்துல்லா அவர்கள் இங்கே வருகை தர இருக்கிறார்கள். அவர்களை வரவேற்க கடமைப்பட்டிருக்கிறோம். சிரிப்போடு சிந்தனையையும் சேர்த்து தனது உரைகளை வழங்கக்கூடிய மக்கள் பேச்சாளர் மதுக்கூர் ராமலிங்கம் அவர்கள் இங்கே வருகை தர இருக்கிறார்கள். அவர்களை நாம் வணக்கத்தோடு வரவேற்க கடமைப்பட்டிருக்கிறோம்.
தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் கலைஞர் சங்கத்தினுடைய பொதுச் செயலாளர் தோழர் களப்பிரன் அவர்கள் இங்கே வருகை தந்திருக்கிறார்கள். அவர்களை நாம் வணக்கத்தோடு வரவேற்கிறோம். மாநகர மேயர் திலகவதி செந்தில் அவர்கள், துணை மேயர் லியாக்கத் அலி அவர்கள், புஷ்கரம் வேளாண் கல்லூரியினுடைய நிறுவனர் கரு ரத்தினம் அவர்கள், எஸ் ஆர் குழுமங்களினுடைய தலைவர் எஸ் ராமச்சந்திரன் அவர்கள், சிடிஎன் ஐஏஎஸ் அகாடமியினுடைய இயக்குனர் சத்யா கரிகாலன் அவர்கள், பேக்கரி மகராட்சியினுடைய இயக்குனர் அருண் சின்னப்பா அவர்கள், அபிராமி ஸ்டீல்ஸ் சசிகுமார் அவர்கள், தொழிலதிபர் பி we are Sekaran அவர்கள் ஆகியோரெல்லாம் இங்கு வருகை இருக்கிறார்கள். அவர்களை அன்போடு வரவேற்க கடமைப்பட்டிருக்கிறோம். பார்வதி ஜுவல்லர்ஸ் முருகராஜ் அவர்கள், மருத்துவர் ராமதாஸ் அவர்கள், மருத்துவர் ஜெயராமன் அவர்கள், ஸ்ரீபாரதி கல்வி நிறுவனங்களின் தாளாளர் குரு தனசேகரன் அவர்கள், தாரா மருத்துவமனையினுடைய மருத்துவர் தனசேகரன் அவர்கள் ஆகியோர் வருகை தந்திருக்கிறார்கள், வருகை தர இருக்கிறார்கள். அவர்களையும் வரவேற்கிறோம். டீம் மருத்துவமனையினுடைய மருத்துவர் சலீம் அவர்கள், முனைவர் தங்க ரவிசங்கர் அவர்கள், முனைவர் ப சரவணன் அவர்கள் ஆகியோர்களை நாம் வரவேற்க கடமைப்பட்டிருக்கிறோம். பறையாட்டம் நிகழ்ச்சி நடிக்க வந்திருக்கிற கலைச்சுடர் மணி திருநாளூர் குமார் குழுவினரையும், சிலம்பாட்டம் நடத்தி தந்த தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் கலைஞர் சங்கத்தின் மரபுக்கலை கிளையினுடைய உறுப்பினர்களையும், ஆதிக்கலைகளை ஆட்டங்களாக வழங்க வந்திருக்கும் வாணியம்பாடி திருப்பத்தூர் குமரேசன் வழங்கும் வேலவன் கலைக்குழுவினரையும், நவீன நாரதர் நாடகத்தை நிகழ்த்த வந்திருக்கிற கலைவேந்தர் கவிராஜன் அவர்களையும் நாம் வரவேற்று வரவேற்று மகிழ்கிறோம். மக்களிசை பாடகர்கள் கிளாக்குழி மாரியம்மாள் அவர்கள், சூப்பர் சுங்க சிங்கர் சுகந்தி அவர்கள், கந்தர்வகோட்டை முருகையா அவர்கள், கருவாச்சி நாயகர் வைகை பிரபா அவர்கள் ஆகியோரையும், பாடும் தென்றல் பிரேமா அவர்களையும் நாம் வரவேற்க கடமைப்பட்டிருக்கிறோம். மாமன்ற உறுப்பினர்கள் செந்தாமரை பால் அவர்களையும், சுப சரவணன் அவர்களையும், செந்தில்குமார் அவர்களையும் வரவேற்க கடமைப்பட்டிருக்கிறோம். எம் எஸ் சுவாமிநாதன் ஆராய்ச்சி நிறுவன முதன்மை விஞ்ஞானி முனைவர் ராஜ்குமார் அவர்கள், கலைஞர் தமிழ்ச்சங்க தலைவர் சந்திரசேகரன் அவர்கள் ஆகியோரையும் நாம் வரவேற்க கடமைப்பட்டிருக்கிறோம். கவிச்சரம் தொடுக்கும் கவிஞர்கள் மற்றும் அறிவியல் இயக்க தோழர்கள் அவர்களையெல்லாம் நாம் வரவேற்று மகிழ்கிறோம். சிறுகதை போட்டிகளில் வெற்றியாளர்களுக்கு இன்றைக்கு பரிசுகள் வழங்கப்பட இருக்கிறது. அந்த வெற்றியாளர்களை நாம் வரவேற்க கடமைப்பட்டிருக்கிறோம். மாணவர்களுக்கான கந்தர்வன் கதை சொல்லும் போட்டியில் வெற்றி பெற்ற மாணவர்கள் இங்கே வருகை தந்திருக்கிறார்கள். அவர்களையும் வரவேற்கிறோம். மற்றபடி தாமிய சாகனுடைய மாநில பொறுப்பாளர்கள், மாவட்ட குழு உறுப்பினர்கள், அனைத்து தாமியச கிளைகளின் பொறுப்பாளர்கள், தோழமை கலை இலக்கிய அமைப்புகள், அரசியல் கட்சிகளுடைய பிரமுகர்கள் அனைவரையும் வணங்கி மகிழ்கிறோம். எல்லாவற்றிற்கும் சிறப்பாக முத்தாய்ப்பு வைத்தது போல் கந்தர்வன் நினைவு கலை இரவு என்று நாம் இதை கொண்டாடி கொண்டிருக்கிறோமே, அந்த கந்தர்வனின் திருமகள்கள் மைதிலி, சாருமதி தங்கள் ம- அவர்களுடைய கந்தர்வனுடைய மாப்பிள்ளைகளோடு பேரக்குழந்தைகளோடு இங்கே வருகை தந்திருக்கிறார்கள். நாம் மிகுந்த ஒரு பெரிய கரவொலியை எழுப்பி கந்தர்வன் குடும்பத்தினரை நாம் இங்கு வரவேற்க கடமைப்பட்டிருக்கிறோம் என்று சொல்லி, மற்ற இங்கு பத்திரிகை ஊடக நண்பர்கள், ஆசிரியர்கள், அலுவலர்கள் இதற்காக தங்களது எண்ணத்தால் பாடுபட்ட, அஹ், பேச்சால் ஆதரவு அளித்த, செயல்களால் எங்களை ஊக்குவித்த அனைவருக்கும் நன்றி தெரிவித்து அனைவரையும் வரவேற்று மகிழ்கிறேன். நன்றி, வணக்கம்.